எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோவில் இங்கே பார்க்க போகிற மிக முக்கியமான விடயம் ரெண்டு மிக முக்கியமான விடயங்கள் நாங்கள் கதைக்க போகிறோம். இதில் வந்து இதில் மிக முக்கியமான விடயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்பொழுது கொழும்புல அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு அறிவித்தல். இந்த அறிவித்தலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொழும்புல உங்களுக்கான வாகனங்கள் இருக்குன்னு சொன்னாலும் சரிதான், அல்லது நீங்கள் கொழும்புக்கு உங்களுடைய வாக சொந்த வாகனங்களில் ஏனைய ஹயர் பண்ணுற வாகனங்கள் நீங்கள் கொழும்புக்கு வாரத்துக்கு எதிர்பார்த்திருக்கீங்கன்னு சொன்னாலும் சரிதான், நீங்கள் உங்களுக்கு தேவையான காசுக்கு மேலதிகமாக எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் காசு வச்சிருக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்குது. அது எதுக்குன்னு சொல்லி தான் நான் இங்கே சொல்ல போகிறேன். கொழும்பை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு, பதினாறாம் ஆண்டு, பதினேழாம் ஆண்டு அந்த கால பகுதிகளில் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஒரு திட்டம் தான். ஆனால் அந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த அறகலை போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட பிறகு கோட்டாபய அரசாங்கம் அந்த வரப்பட்டு அந்த பொருளாதார பிரச்சனைகள் வந்ததுக்கு பிறகு இந்த திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தா சொல்லணும். ஆனால் இப்பொழுது இப்பொழுது அந்த திட்டம் வந்து மீள அறிமுகப்படுத்தப்பட்டு மீள ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இதில் மீள ஆரம்பிக்கப்பட்டதுன்ற அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், கொழும்பு மாநகர சபையினால் உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த புதிய திட்டம் வந்து ஏனைய வெளிநாடுகளில் வந்து தற்பொழுது நடைமுறையில தான் இருக்குது. நீங்கள் கனடாவை எடுத்தீங்கன்னு சொன்னால் கனடாவில் அந்த திட்டம் வந்து நடைமுறையில இருக்குது. நீங்கள் அதே மாதிரி வந்து மத்திய கிழக்கு நாடுகளை எடுத்தீங்களா, ஐரோ அரபி நாடுகளை எடுத்தீங்கன்னு சொன்னால் அங்கேயும் இந்த திட்டம் நடைமுறையெல்லாம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னத்துக்கான நடைமுறை திட்டம்னு சொன்னால், உங்களுடைய வாகனங்களை நீங்கள் பப்ளிக் பிளேஸில் பார்க் பண்ணுவீங்களாக இருந்தால், அதாவது பப்ளிக் பிளேஸ்னு பிளேஸ்னு சொல்லிக்க இலங்கையினுடைய கொழும்பு மாநகர சபைக்கு உட்பட்ட வீதியோரங்களில் இருக்கிற பார்க்கிங்கில் நீங்கள் பார்க் பண்ணுவீங்களா இருந்தால் அந்த பார்க்கிங்குக்கு வந்து நீங்கள் இப்போ காசு கொடுக்கணும், காசு பே பண்ணணும். அதாவது ஃப்ரீ பார்க்கிங்கிற சிஸ்டம் இப்போ இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்குது. அவ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், அதாவது உங்களுக்கான பார்க்கிங் சிஸ்டத்துக்கான கண்டிஷன் சொல்லப்பட்டிருக்க மிக முக்கியமானபடி அந்த முதலாவது வந்து டைமிங். அதாவது காலை ஆறு மணியில இருந்து மா நள்ளிரவு பன்னிரெண்டு மணி வரை நள்ளிரவு பன்னிரெண்டு மணி வரை உங்களுக்கான பார்க்கிங் கட்டணம் அறவிடப்படும். அதே சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு வந்து நள்ளிரவு பன்னெண்டு மணியில இருந்து காலை ஆறு மணி வரைக்கும் எந்த ஒரு பார்க்கிங் கட்டணமும் அறவிடப்பட மாட்டாது. ஆகவே நீங்கள் பார்க்கிங் செய்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் பார்க் பண்ற அந்த முதல் பத்து நிமிடங்களுக்கு எந்த ஒரு கட்டணமும் அறவிடப்பட மாட்டாதுன்னு சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்குது. அதை தொடர்ந்து அந்த பத்து நிமிடத்தை தொடர்ந்து மேலதிகமாக வர எல்லா டைமுக்கும் வந்து உங்களுக்கான பார்க்கிங் கட்டணம் அறவிடப்படும். ஆரம்ப கட்டணமாக எழுபது ரூபாய் அறவிடுறதுக்கும் திட்டமிடப்பட்டிருக்குது. இதுல பார்த்தீங்கன்னா பத்து நிமிடங்கள் அறவிடப்பட மாட்டான்றது இது ஒரு இது ஒரு ஏமாத்து வேலையாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னு சொன்னா எந்த ஒரு வாகன சாரதியோ வாகனம் ஓட்டுநரோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பத்து நிமிடங்களுக்கு வாகனத்தை நிறுத்திட்டு தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு வாரத்துக்கான எந்த ஒரு சந்தர்ப்பமும் இங்கே இல்லை. ஆகவே மிக முக்கியமாக நார்மலாக நீங்கள் வாகனத்தை பார்க் பண்ணிக்க உங்களுக்கு பத்து ரூபாய் எழுபது ரூபாய் அறவிடப்படும். இது மிக ஒரு முக்கியமான விடயமாக இருந்தது. இந்த திட்டம் வந்து ஆரம்ப அப்பேக்கு அதாவது முதல் இருக்கைக்கு வந்து பல்வேறுபட்ட மோசடிகள், பல்வேறுபட்ட வகையில போலியான டிக்கெட் தயாரிச்சு பார்க்கிங் அறவிட்டுச்சு, நம்ம சேஃப்டி இல்லை, சும்மா காசை மட்டும் வாங்குற நோக்கத்துல இருந்தது. இப்படியான பல்வேறுபட்ட விமர்சனங்கள் இருந்தது. சிறிய சிறிய ஒரு சந்தர்ப்பங்கள் தெரிஞ்சிருக்கும், வெள்ளவத்தில் கூட பெரிய ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலதிகமாக ஃபைன் சிஸ்டம் எல்லாம் ஃபைன் எல்லாம் விட்டு இருந்துச்சுன்னா ஓகே, இதெல்லாம் பேசும் பொருளாக இருந்துச்சு. ஆகவே அப்படியான ஒரு விடயம் இல்லாமல் இந்த திட்டம் வந்து சரியாக போகுமான்றதை பார்க்கணும். ஆனால் இதன் மூலம் சிறிய வாகன சாரதிகள், பைக் வச்சிருக்கிறார்கள், சிறிய கார் வச்சிருக்கிறார்கள், திருவியல் ஹயருக்கு ஓடுறார்கள், இவங்க எல்லாம் வந்து தங்களுக்கான காசை வந்து இப்போ எக்ஸ்ட்ராவா பே பண்ண வேண்டியிருக்கும். மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களுடைய மிக முக்கியமான பொழுதுபோக்கு பிரதேசங்களாக இருக்கிற விக்டோரியா பார்க்கா இருக்கலாம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோல் பேஸாக இருக்கலாம், மரின் டிரைவில் இருக்கிற வெள்ளவத்தை கொள்ளுப்பிட்டி வெள்ளவத்தை பம்பலப்பிட்டி தொடர்பான அந்த ஏரியாவில் இருக்கிற பார்க்கிங் பிளேஸாக இருக்கலாம். இங்கெல்லாம் வந்து பார்க்கிங் கட்டணம் அறவிடுகின்ற சந்தர்ப்பத்தில் வந்து இதுல இந்த பைக்கில் ஆட்டோவில் வந்து நிற்கிற ஆட்கள் வந்து மிகவும் அசௌகரியத்துக்கு உள்ளாகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பமும் இங்கே இருக்குது. ஆகவே இது தொடர்பாக சிந்தித்து தீர்மானிக்க வேண்டிய ஒரு கட்ட கடப்பாடு இருக்குது. எவ்வாறு இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய வாகனங்களை உபயோகிக்க புதிய பார்க்கிங் சிஸ்டம் இருக்குன்றதை மறந்துடாதீங்க. ஆகவே அதற்கான பேமெண்ட், அதற்கான காசையும் கொண்டு போய் கொள்ளுங்க. இதுக்கு அடுத்த கட்டமாக இலங்கையினுடைய சுற்றுலா சுற்றுச்சூழல் அமைச்சின் அல்ல சுற்றுச்சூழல் திணைக்களத்தின் ஊடாக ஒரு புதிய ஒரு தொடர்பாடல் இலக்கம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. சுற்றுச்சூழல் தொடர்பாக ஏற்படுகின்ற முறைப்பாடுகள், பிரச்சனைகள், இணக்குகளை தீர்த்து பிணக்குகளை தீர்த்து கொள்வதற்கு இந்த வாட்ஸ்அப் இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. நான் ஸ்கிரீனில் இந்த வாட்ஸ்அப் இலக்கம் அந்த வாட்ஸ்அப் இலக்கத்தை உங்களுக்கு தெரியலாம். ஸோ நீங்கள் அந்த வாட்ஸ்அப் இலக்கத்தின் மூலம் என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களுடைய பிரதேசங்களில் ஏற்படுகின்ற சுற்றுச்சூழல் தொடர்பான பிரச்சனைகள், மோசடிகள், இடையூறுகளை நீங்கள் இந்த வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு அறிவிக்க முடியும். இந்த இலக்கமானது திங்களிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் காலை ஏழு மணிலிருந்து மாலை ஏழு மணி வரைக்கும் இயங்கும் என்று சொல்லியும் உங்களுடைய தீர்மானம், உங்களுடைய முறைப்பாடுகள் வந்து இருபத்தி நாலு மணித்தியாலயங்கள் வேலை நாட்களுக்கு வே ஒரு ஒரு நாள் ஒரு வேலை நாட்களுக்குள் இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்குள் தீர்த்து வைக்கப்படும் என்று சொல்லியும் சுற்றுலா சுற்றுச்சூழல் அமைச்சின் மூலம் அறிவிக்கப்பட்டிருக்குது. ஆகவே இவை நான் ரெண்டையும் உங்களுக்கு கொண்ட புதிய விடயம். நான் வாசிக்கிறத, நான் எனக்கு தெரிஞ்ச விடயங்களை, எனக்கு எவ்வாறு தெரியுதோ அந்த விடயங்களை நான் உங்களுக்கு நேரடியாக கொண்டு வரேன், சரியாக கொண்டு வரேன். உங்களுடைய சைட்ல இருந்து நான் அதுக்கான ரிவ்யூவையும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சு சொன்னால், நீங்கள் மேலதிகமாக பல்வேறு புதிய அப்டேட்ஸ் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் நீங்கள் Sasi slvlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்க அது எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும், உங்களுக்கும் புதிய விடயங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். மீண்டும் இன்னும் ஒரு நல்ல விடயங்களை சந்திக்கலாம். நன்றி.